அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும், சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவரோட காலத்தில் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அசாவை பிடிச்சு கொண்டே அப்படியே வஃபாத்தானாங்க. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத்தான நேரத்தில் யூதர்கள் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சிம்மாசனத்துக்கு கீழே சூனியம் செஞ்சு வைத்தாங்க. வைத்து போட்டு அந்த மக்களுக்கு சொன்னாங்க, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூனியக்காரன் தான், சூனியத்தை கொண்டு தான் ஆட்சிகள் செஞ்சாங்க. அப்போ மக்கள் பார்க்க வந்தாங்க, உண்மையான பார்க்க வந்தாங்க. இதனிடையில் ஹாரூத் மாரூத் ரெண்டு மலக்குமார்களும் வந்து உடனே அந்த சூனியத்தை எடுத்துட்டாங்க. இதோட அந்த யூதர்கள் பொய்யர்களாக மாறினார்கள். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இப்போ வீட்டில் சூனியம் செய்யப்பட்டிருந்தால் அதனை எப்படி கண்டு கொள்வது, எப்படி அறிந்து கொள்வது, எப்படி அதனை வெளியாக்குவது? அப்போ இன்றைக்கு ஒரு வைத்தியம் சொல்லித்தாரேன். இன்ஷா அல்லாஹ் முக்கியமான வைத்தியத்தை அடுத்த வீடியோவில் போடுவேன். இது வந்து வீட்டில் சூனியம் செய்யப்பட்டிருந்தால் எங்களுக்கு சந்தேகம் வருது, அல்லது உறுதியாக வீட்டில் சூனியம் செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் அறிந்து கொண்டால் எப்படி வெளியாக்குவது? லேசான முறை, மிச்சம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன முறை? இந்த ஆயத்தை ஓதணும். இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த ஆயத்தை 101 தடவை ஓதணும். இதோட சேர்த்து இஸா ஜுல்சிலத்தில் அர்லு ஜில்சாலஹா, சூரத்துல் ஜில்சால், இந்த ஜில்சால் சூறாவை 77 தடவை ஓதணும், தடவைகள் ஓதணும். இப்போ சிலவங்க கேட்பாங்க, ஏன் அதை ஓதணும்னு கேட்பாங்க. அப்படியெல்லாம் கேட்குறாங்க. விளக்கத்தை சொல்லிட்டு போறேனே. இஸா ஜுல்சிலத்தில் அர்லு ஜில்சாலஹா, அல்லாஹ் சொல்கிறான், நாங்கள் ஒரு பூமி அதிர்ச்சி ஏற்படுத்துவோம், ஏற்கேக்க ஏற்படுத்துவோம். வ அஹ்ரஜத்தில் அர்லு அஸ்காலஹா, பூமி எல்லாத்தையும் வெளியாக்கும். பூமி அதிர்ச்சி வந்ததோடே அந்த பூமி உள்ளுக்கு எல்லாத்தையும் பூமி வெளியாக்கும். அப்படி என்றா செத்த இறந்த பொடி எல்லாத்தையும், மையத்து, அதே போன்று பொக்கிஷங்கள், அதே போன்று தங்கங்கள், மரகதங்கள், மாணிக்கங்கள் எல்லாத்தையும் பூமி வெளியாக்கும். அதோட புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூனியங்களையும் வெளியாக்கும். இதனால தான் சூரத்துல் ஜில்சால் 77 தடவை ஓதினால் சூனியம் அப்படியே வெளியாகும். சரி, அதே போன்று சூரத்து துஹான் 3 தடவை ஓதணும்.
ஓதி இன்ஷா அல்லாஹ் தண்ணியில் ஊதுங்க. அது எப்படின்னா, இலந்த இலை கலந்த தண்ணி, ஒரு ஏழு இலந்தை மசங்களை எடுத்து அதை காய வச்சு அரைச்சி அந்த தண்ணியில் ஊற்றுங்க. ஊற்றி விட்டு என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் அப்படியே ஊதி ஊதி என்ன செய்யுங்க, முழு வீட்டுலையும் தெளிச்சு விடுங்க. கொஞ்சம் குடிங்க. குடிச்சிட்டு படுங்கோ. படுத்து பாருங்கோ, கனவுல காட்டப்படும். குறைஞ்சது 7 நாட்கள் செய்யணும். கனவுல காட்டப்படும். யார் செஞ்சாங்க, எங்கே போய்த்து செஞ்சாங்க, எந்த இடத்துல செய்யப்பட்டிருக்கு என்பதை காட்டும். காட்டு மட்டுமில்லை, வெளியாக்கும் அதை. அப்போ அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இப்போ எல்லாரும் வேலை அதிகமானவரோட வேலை இந்த சூனியத்துக்கு பின்னால் தான் போகிறாங்க. ஈமான பறி கொடுக்குறாங்க. இந்த சூனியம் செய்யக்கூடியவங்களுக்கு என்ன தண்டனைடா, அவங்கள கொலை செய்யணும், அவங்கள ஹத்தடிச்சு கொல்லணும். அது மட்டுமல்ல, இந்த சூனியம் செய்யக்கூடிய மக்களுடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவங்களோட எந்த அமலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அதனால் இந்த லேசான வைத்தியத்தை செஞ்சு நீங்கள் பலன் அடையணும். எத்தனையோ பேர் லட்சக்கணக்கு கொடுத்து வைத்தியம் செய்கிறாங்க, ஒன்றும் பலன் அளிக்குது இல்லை. அப்போ உங்களுக்கு உறுதியானா செய்யுங்க. அப்படி செஞ்சும் ஒன்றும் காட்டப்படுது இல்லை, ஒன்றும் இல்லைன்னா எந்த விதமான சூனியம் இல்லை, எந்த விதமான சூனியமும் செய்யப்பட்டில்லை என்று நீங்கள் உறுதியாக நம்பணும். இன்ஷா அல்லாஹ் இதனை செய்ய பாருங்கள், மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹ் ரஹ்மத்து செய்வார். லேசான விதம்.